हरि ओम नमो नारायणा, ॐ नमो नारायणा।
இரவியர் மணி நெடுந்தேரொடும் இவரோ, இறையவர் பதினொரு விடையரும் இவரோ, மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ, மருதரும் வசுக்களும் வந்து வந்து ஈண்டி பிரவியோடு ஆடலும் பாடலும் தேரும் குமரதண்டும் புகுந்து ஈண்டிய வெள்ளம் அருவரை அணைய நின் கோவில் முன் இவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அழகிய பெரிய தேர்களில் வந்திருக்கும் பன்னிரு சூரியர்களும் இவர்கள்தானோ? ரிஷபங்களில் வந்திருக்கும் பதினொரு ருத்திரர்களும் இவர்கள்தானோ? மயில் வாகனத்திலிருந்து வந்திருக்கும் முருகப்பெருமான் இவர்தானோ? மருத்துக்களும் அஷ்டவசுக்களும் இப்படி அனைவரும் தேரிலும் குதிரையிலும் வந்திறங்கி பாமாலையும் நர்த்தனமுமாய் ஒருவரையொருவர் நெருக்கி அடித்து உன் கோவிலின் முன் மண்டபத்தில் தரிசனம் காண காத்து கிடக்கின்றார்கள். திருவரங்கத்து அம்மானே பள்ளி எழுந்தருள்வாயாக என்ற பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் தெய்வங்கள் வந்து பகவானை தரிசனம் செய்ய காத்திருப்பதை மிக அழகாக ஆழ்வார் வர்ணனை செய்கின்றார். எல்லா தெய்வங்களின் வடிவமாக இருப்பவர் பகவான்தான் என்று ஏற்கனவே நமக்கு தெரியும். பரம்பொருள் ஒருவரே, செயல்களுக்காக அவரே பல வடிவங்களாய் தோன்றுகின்றார். தெய்வத்தை காண தெய்வங்களே வந்தன என்பது இந்த அர்த்தத்தில் புரிந்து கொள்வதற்காகத்தான். பன்னிரு சூரியர்கள், பதினோரு ருத்திரர்கள், மயில் வாகனத்தில் ஸ்ரீ முருகப்பெருமான், மருத்துக்கள், அஷ்டவசுக்கள் ஆகியோர் எம்பெருமானை தரிசிக்க வந்துள்ளார்கள். ஆகவே துயிலெழுந்து எல்லோரையும் காப்பாயாக என்று ஆழ்வார் வேண்டுகின்றார். அந்தரத்தமரர்கள் கூட்டங்கள் இவையோ, அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ, இந்திரனானையும் தானும் வந்து இவனோ, எம்பெருமான் உன் கோயிலின் வாசல் சுந்தர நெருக்க விச்சாதரர் நோக்க இய கருமயங்கின திருவடி தொழுவான் அந்தரம் பாரிடமில்லை மற்ற இதுவோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வானத்தில் உள்ள முப்பத்து முக்கோடி தேவர்கள் கூட்டம் இதுதானோ? கடுந்தவம் புரிந்த சனகாதியரும் சப்த ரிஷிகளும் இவர்கள்தானோ? அஸ்வினி தேவர்கள் இவர்களாக இருப்பார்களோ? இல்லை மருத்துவ கணங்களோ? ஐராவதம் என்கின்ற வெள்ளை யானையில் வந்து இறங்குபவன்தான் இந்திரனோ? அழகிலும் இசையிலும் வல்ல கந்தர்வர்களும் வித்யாதாரர்களும் இடித்துக்கொண்டு முன்னே செல்ல யட்சர்கள் மூர்ச்சையுற்று சாய்கின்றனர்.
வானிலும் பூமியிலும் இனி இடம் கிடையாது. ஸ்ரீரங்கநாதா, உன் பாத கமலங்களை பற்றும் பக்தர்களுக்கு வாய்ப்பினை தர திருவிழிகளை மலர்த்த வேண்டும். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் தெய்வ கூட்டங்களும் மற்றவர்களும் ஸ்ரீரங்கத்தில் கூடுவதை ஆழ்வார் அழகாக வர்ணனை செய்கின்றார். இவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடியிருப்பதால் உன் பாத கமலங்களை பற்றும் பக்தர்களுக்கு வாய்ப்பு தர திருவிழிகள் மலர வேண்டும் என்று ஆழ்வார் வேண்டுகின்றார். தொண்டர்களுக்காக இப்படி இறங்கி வேண்டுவதால் தான் இவர் தொண்டரடி பொடியாழ்வார் என்ற பெயரை பெற்றிருக்கின்றார். எளியவர்களுக்காக இறங்கும் உயர்குணம் படைத்த ஆழ்வாரின் அறிவுரையை ஏற்று நாம் பகவத பக்தர்களாக மாற வேண்டும். வம்பவிழ்வானவர் வாயுரை வழங்க மாநிதி கபிலை உன் கண்ணாடி முதலா எம்பெருமான் படிமக் கமலம் காண்டற்கு ஏற்பனாயின கொண்டு நன்முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ தோன்றின நிரவியும் துளங்கொளி பரப்பி அம்பர தளத்தி நின்று அகல்கின்ற திருள் போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஸ்ரீரங்கநாதா, தேவர்கள் நீ கண்மலரும் நேரம் பார்த்து மங்கள சகுனத்திற்காக சங்க பதும நிதிகள் காமதேனு அருகம்புல்லோடு வந்திருக்கிறார்கள். அழகிய கண்ணாடி போன்ற மங்கள உபகரணங்களோடு ரிஷிகளும் இசைக்காக தும்புருவும் நாரதரும் வந்திருக்கின்றனர். இக்காட்சியை காண சூரியன் வானவீதியில் முன்னேறுகின்றார். ஆகாயத்திலிருந்த இருள் போய்விட்டது. மன வெளிச்சத்திற்கு நீ கண்விழித்து அருள வேண்டும். இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் ஸ்ரீரங்கத்தின் இயற்கை அழகினை ஆழ்வார் மிக அழகாக வர்ணனை செய்கின்றார். எல்லோரும் கூடி நிற்கின்றார்கள். மனவெளிச்சத்திற்கு நீ கண்விழித்து அருள வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். இறைவன் கண் விழித்தால்தான் மனம் வெளிச்சமாகும் என்பது இதற்கு பொருள். பிற வெளிச்சம் சூரிய சந்திரர்களால் வரலாம். மனவெளிச்சம் என்பது பகவானின் கருணையினால் வருகின்றது. மனதில் வெளிச்சம் இல்லாவிடில் எடுத்த இந்த பிறவி பாழாகிவிடும். மனவெளிச்சம் என்பது நாம் உடல் அல்ல, ஆத்ம ஒளி என்ற ஞான நிலை. அந்த வெளிச்சத்தை விளங்கச் செய்பவன் ஸ்ரீரங்கநாதனே என்பதை ஆழ்வார் அறிவுறுத்துகின்றார்.
ஏதமிழ் தன்னுமயக்கம் மத்தளி யாழ்குழல் முழவமொடு இசை திசை எழுமி கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் கந்தருவர் அவர் கங்குழலெல்லாம் மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரு மயங்கினர் திருவடி தொழுவான் ஆதலில் அவருக்கு நாள் வழக்கம் அருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாய். குற்றமில்லாத சிறு பறை, தாளம், மத்தளம், யாழ்குழல், முழவம் ஆகிய இவற்றை எல்லா திசைகளிலும் தேனிசை பாடியபடி கின்னரர்கள், கருடர்கள், கந்தர்வர்கள் இசைக்கின்றனர். இரவெல்லாம் தவம் செய்த ரிஷிகள், அமரர்கள், சாரணர்கள், யட்சர், சித்தர் ஆகியோர் உன்னை நினைத்து மயங்கி திருவடிகளை தொழ காத்துள்ளனர். ஆகையால் இவர்களுக்கு முகம் காட்டவாவது ஸ்ரீரங்கத்து பெருமானே பள்ளி எழுந்தருள வேண்டும். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் தேவர் கூட்டங்களும் மற்றவர்களும் வந்து காத்திருப்பதை தெரிவித்து பகவானை எழுந்தருளும்படி ஆழ்வார் சொல்லுகின்றார். இந்த திருப்பள்ளி எழுச்சியை அடிக்கடி ஆழ்வார் கூறுவதன் காரணம் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் ஒவ்வொருவருக்குள்ளேயும் பகவான் ஜோதியாக இருக்கின்றான். அவனை நாம் எழுந்தருளச் செய்வது நமக்கு பரிபூரண முக்தியை தரக்கூடியது. வெறும் தூக்கத்தில் இருப்பவரை எழுப்புவதற்காக பாடப்பட்ட பாமாலை அல்ல இது. நமக்குள்ளே இருக்கும் தெய்வ ஜோதியை எழுந்தருளச் செய்வது நம்முடைய கடமையாக இருக்கின்றது, லட்சியமாக இருக்கின்றது. அதனை நாம் மறந்து போனோம். வெற்றுடல் என்று நம்மை எண்ணிக்கொண்டு பகவானை மறந்து போனோம். அதனால் கணக்கற்ற துன்பங்களை அடைந்து கொண்டிருக்கின்றோம். இவையெல்லாம் நீங்கி துன்பமற்ற பேரானந்த வாழ்வை நாம் பெறவே இந்த திருப்பள்ளி எழுச்சி பாமாலைகளை ஆழ்வார் அருளியுள்ளார். கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, துடியிடையார் சுரி குழி பிழிந்துதறி துகிலுடு தேறினர் சூழ்புணலரங்கா, தொடை ஒத்த துவலமும் கூடையும் பொழிந்து தோன்றிய தோல் தொண்டரடி பொடி என்னும் அடியனை அழியன் என்றருளி உன் அடியாருக்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாய். தடாகங்களில் மலர்ந்து தாமரை பூக்கள் மணம் வீசின. கடலின் மேற்பரப்பில் சூரியன் தோன்றினான். காவிரி சூழ்ந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமானே, அழகிய இடையை உடைய மங்கையர் காவிரியில் நீராடி தம் கரிய கூந்தலை பிழிந்து உதறி ஆடை உடுத்தி கரையேறுகின்றனர்.
தொண்டரடி பொடி என்னும் பெயரை கொண்ட அடியேன் துளசி மாலையையும் பூக்குடலையும் தோளில் எடுத்துக்கொண்டு தங்களுக்கு அணிவிக்க வருகின்றேன். உனது தாசனான என் மீது இரக்கம் கொண்டு உனது அடியவருக்கு கைங்கரியம் செய்ய அருள் வேண்டியாவது பள்ளி எழுந்தருள்வாயாக. இப்பொருள்பட இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் இயற்கை அழகுகளை சொல்லி தானே தரிசிக்க வருவதாக தொண்டரடி பொடியாழ்வார் கூறுகின்றார். தொண்டரடி பொடி என்னும் பெயரை கொண்ட அடியேன் துளசி மாலையும் பூக்களையும் எடுத்துக்கொண்டு உன்னை தரிசிக்க வருகின்றேன், எனக்காகவாது இரக்கம் கொண்டு எழுந்தருள வேண்டும் என்று ஆழ்வார் கூறுகின்றார். அறியாமை இருளில் இருக்கும் பக்தர்களின் உள்ளங்களில் எனக்காகவாவது நீ எழுந்தருள வேண்டும் என்பதை இப்படி மறைமுகமாக ஆழ்வார் கூறுகின்றார். மண்டங்குடியதனில் வாழ வந்தோன் வாழியே, மார்கழியில் கேட்டை நாள் வந்துதித்தோன் வாழியே, தெண்டிரை சூழ் அரங்கரையே தெய்வமென்றான் வாழியே, திருமாலை ஒன்பதஞ்சும் செப்பினான் வாழியே, பண்டு திருப்பள்ளி எழுச்சி பத்துரைத்தான் வாழியே, பாவையர்கள் களவிதனை பழித்த செல்வன் வாழியே, தொண்டு செய்து துலபத்தால் துளங்கினான் வாழியே, தொண்டரடி பொடியாழ்வார் துணைப்பதங்கள் வாழியே.